ஓகே நவீன், வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்.
Okay, welcome back Form 5. திரும்பி படிக்க வந்துட்டீங்க. Very good job. Okay, போன பரீட்சை எப்படி செஞ்சீங்க? நல்லா செஞ்சிருக்கீங்களா?
எஸ்.
ஓகே, ஃபார்ம் 5ல வந்து மேத்தமேட்டிக்ஸ்ல வந்துட்டு மொத்தம் எட்டு சாப்டர்ஸ் இருக்கு. எயிட் சாப்டர்ஸ் ஐயா. எயிட் சாப்டர்ஸ்ல வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா முதல் சாப்டர் வந்து உபாஹன். ஓகே, இந்த உபாஹன்ல வந்துட்டு ubahan langsung, ubahan songsang dan ubahan bergabung இருக்கு. இது வந்து ரொம்ப சுலபமான சாப்டர், ரொம்ப ஈஸியான சாப்டர். நம்ம வந்து இன்னைக்கு அந்த சாப்டரை பார்ப்போம். ஓகே.
ஓகே.
இது வந்து மலேசியன் டெக்ஸ்ட் புக். உங்களுக்கு வந்துட்டு டெக்ஸ்ட் புக் வச்சிருந்தீங்கன்னா நீங்க இதை வச்சுக்கலாம். இல்லாட்டினா வந்து நீங்க ஆன்லைன்ல நீங்க டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். ஓகேயா?
ஓகே.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, புக் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆரம்பிக்குது. ஓகே, உபாஹன் வந்து நான் முதல்ல உங்ககிட்ட ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். ஓகேயா? நீங்க வந்துட்டு ஃபார்ம் 4 படிக்கிறப்ப நிறைய தடவை வந்துட்டு ஒரு gambar rajah வரையறதுக்கு இந்த மாதிரி இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுட்டு இங்க எக்ஸ் இங்க ஒய்னு எழுதியிருப்பீங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஞாபகம் இருக்கு.
இது எதுல படிச்சிருக்கீங்க? என்ன சப்ஜெக்ட்ல படிச்சிருக்கீங்க? சயின்ஸ்ல படிச்சிருக்கீங்க, ஞாபகம் இருக்கா?
நான் கிராஃப் வரைய சொல்லுவாங்க.
ஆமா, கிராஃப் வரைய சொல்லுவாங்க. Very good. Okay, சயின்ஸ்ல நீங்க வந்து இது படிச்சிருக்கிறீங்க. இதுல எக்ஸ் வந்து pemboleh ubah, வாயும் pemboleh ubah, ஆமாவா? எக்ஸ் வந்து என்ன pemboleh ubah?
ஆமா.
Y sama dengan mx tambah C ன்னு எழுதுனோம்னா, ஓகே, Y sama dengan mx tambah C, இது வந்து persamaan dalam bentuk am untuk garis lurus, ஆமாவா? Garis lurusக்கு வந்து நம்ம y sama dengan mx tambah C ன்னு எழுதுவோம். ஓகே, X வந்து என்ன pemboleh ubah, Y வந்து என்ன pemboleh ubah? X வந்து pemboleh ubah manipulasi. Manipulasiனா என்ன அர்த்தம்னா நம்ம அதை மாத்த முடியும், நம்ம வந்து இதை கூட்ட முடியும், குறைக்க முடியும். அதுக்கு பேர் தான் manipulasi. நம்ம இதை மாத்துறப்ப, கூட்டுறப்ப, குறைக்கிறப்ப என்ன ஆகும்னா வாயும் கூடும், இல்லாட்டினா குறையும். புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அப்போ வாய் வந்து என்ன pemboleh ubah? Pemboleh ubah bersandar. புரியுதுங்களா?
ம்.
Pemboleh ubah bersandar. அப்ப X வந்து pemboleh ubah manipulasi, Y வந்து pemboleh ubah bersandar. இதே கதை தான். நீங்க வந்து ஒரு வேளை வந்து இது வந்து persamaan linear. இதே வந்து நீங்க persamaan kuadratik எடுத்தீங்கன்னா அதே மாதிரி தான் வரும். AX kuasa 2 tambah BX tambah C வந்து persamaan dalam bentuk am untuk persamaan kuadratik. இங்கேயும் அதே தான். அந்த AX வந்து pemboleh ubah manipulasi. Manipulasiனா நீங்க மேனிப்புலேட் பண்ண முடியும். மேனிப்புலேட்ங்கிற வார்த்தை வந்து இங்கிலீஷ் வார்த்தை. இங்கிலீஷ்ல மேனிப்புலேட்னா நீங்க மாத்த முடியும். நீங்க போயிட்டு அதை வந்து கூட்ட முடியும், குறைக்க முடியும். அந்த கூட்ட குறைக்கிறதோட அதோட தாக்கம், அதோட இஃபெக்ட் வந்து இந்த வாயில தெரியும். ஓகே, இந்த வாய் வந்து நீங்க எக்ஸ மாத்த மாத்த வாய் கூடும், வாய் குறையும். ஓகே, இப்ப வந்து இதுலயும் அதே மாதிரி தான் வாய் வந்து pemboleh ubah bersandar. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
இப்ப இந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்க வந்துட்டு ஹைப்போதிசிஸ்ல எப்பவுமே என்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட் எழுதுவீங்க? ஏதாவது ஒரு ஹைப்போதிசிஸ் கொடுங்க. Apabila X bertambah, Y bertambahன்னு எழுதுவீங்க. ஆமாவா இல்லையா?
ஆமா.
சில நேரங்கள்ல அப்ப ஹைப்போதீசிஸ்ல எப்படி எழுதுவீங்க? ஹைப்போதீசிஸ்ல apabila X bertambah, Y berkurangன்னு எழுதுவீங்க. ரைட்டா? இது நல்லா புரியுதா?
ம்.
இது நல்லா புரியுதுல்ல உங்களுக்கு? இதுதான் வந்து இதோடைய டாபிக். இதுல வந்து இப்ப ஒண்ணு கூடி அதனுடைய pemboleh ubah manipulasi கூடி pemboleh ubah bersandarம் கூடினுச்சுன்னா, அதாவது ஒரு எக்ஸ் கூடி ஒய் கூடினாலும் சரி, இல்ல ஒய் கூடி எக்ஸ் கூடினாலும் சரி, இதனுடைய இஃபெக்ட் பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் இஃபெக்ட். பாசிட்டிவ்னா என்னன்னா, இது ஏறுச்சுன்னா இதுவும் ஏறுது, இது குறைஞ்சிச்சுன்னா இதுவும் குறைஞ்சிச்சுன்னா, இதுக்கு பேரு வந்து டைரக்ட் ரிலேஷன்ஷிப். டைரக்ட்னா ubahan langsung. புரியுதுங்களா?
புரியுது.
ஓகே, இதே இது வந்து ரெண்டாவதுல நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணு கூடுனுச்சுன்னா இன்னொன்னு குறையும். அப்ப என்ன ஆச்சுன்னா Y வந்து எக்ஸுக்கு தலைக்கீழா இருக்குது. தலைக்கீழா இருக்கிறத வந்து நம்ம ubahan songsangன்னு சொல்லுவோம். புரியுதுங்களா?
ம்.
ஓகே, இந்த மாதிரி இருக்கிறப்ப இது வந்து ubahan langsung. X ஏறுனா Y ஏறுது, எக்ஸ் குறைந்தா ஒய்யும் குறையுது வந்து ubahan langsung. X கூடுனா Y குறையுது, இல்ல வந்து எக்ஸ் குறைந்தா Y கூடுறது வந்து ubahan songsang. இது ரெண்டையும் சில டைம்ல என்ன ஆகும்னா வந்துட்டு ரெண்டும் வந்து கூடுறதுக்கும் குறையிறதுக்கும் ரெண்டையும் நம்ம வந்து ஒன்னா சேர்த்து ரெண்டு மூணு வேரியபிள் இருக்கு வச்சுக்கோங்க. மூணு pemboleh ubah இருக்கு அப்படின்னா பாருங்க, உதாரணமா எக்ஸ் ஒய் ஜெட் இருக்கு. ஓகே, அப்போ ஒய்ல வந்து எக்ஸ் ஜெட். ஓகே, எக்ஸ் வந்து நேரா இருக்கு. நேரானா ஒய் கீழே வந்து டினாமினேட்டர் வந்து satu. Okay, Y ஏறுந்துச்சுன்னா எக்ஸ் ஏறும். ஓகே, ஏன்னா இது ரெண்டும் நேரா இருக்குது. நேரானா சமமான லெவல்ல இருக்கு. புரியுதா உங்களுக்கு அது நான் என்ன சொல்றேன்னு?
ம்.
இப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரெண்டும் ஒண்ணு கூடி இதுவும் கூடுனுச்சுன்னா இது வந்து pemboleh ubah langsung, இது வந்து pemboleh ubah songsang. இப்ப ஒரே இதுல langsungகும் songsangகும் இருக்குது பாத்தீங்களா? அதுக்கு பேர் தான் ubahan berkabung. புரியுதாயா?
ஓகே.
நல்லா புரியுதா?
ம்.
ஓகே, அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை வந்து நம்ம அதிகமா வந்து dalam bidang sains dan matematik. Okay, sebagai contoh, இல்ல one famous contoh வந்து this is the famous contoh. நீங்க பாருங்க, formula for jarak laju masa இப்படி எழுதிக்குவோம் இல்லையா?
ஆ.
இப்ப jarak வந்து sama dengan laju darab masa. ஓகேயா? இப்ப jarak வந்து sama dengan laju darab masaங்கிறதுனால இப்ப நம்ம வந்து வண்டியை வேகமா ஓட்டணும்னா laju increase பண்ணா நம்ம போற தூரமும் அதிகமா இருக்கும். நம்ம ரொம்ப தூரம் போகலாம். வேகமா ஓட்டினா ரொம்ப தூரம் போகலாம். இல்லாட்டினா நம்ம ரொம்ப நேரம் ஓட்டுனாலும் நம்ம ரொம்ப தூரம் போகலாம். அப்ப jarak laju masaல வந்து எல்லாமே ஒரே லெவல்ல இருக்கிறதுனால இது எல்லாமே laju வந்து ubahan ada ubahan langsung dengan jarak, masa juga mempunyai ubahan langsung dengan jarak. இதே இது வந்து நம்ம வந்து இது புரியுதுங்களா ஐயா?
புரியுது.
ரெண்டாவது நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, உதாரணமா laju எடுத்துக்கோங்களேன். Laju நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? Jarak dengan masa. Okay, ஒரு வண்டி வந்து வண்டியோட வேகம் அதிகரிக்குதுன்னா என்ன ஆகுனா, ஓகே, வேகம் அதிகரிக்கிறப்ப அதனுடைய jarak வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரே டைம்ல எல்லாத்தையும் மாற்ற முடியாது. ஓகே, அதனுடைய வேகம் அதிகரிக்குது, jarak வந்து ஃபிக்ஸ் பண்ணின jarak, அப்ப வந்து நம்ம வேகமா போறப்ப அதனுடைய நேரம் குறையும். ஸோ ஒன்னு அதிகரிக்கிறப்ப ஒன்னு குறையிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ubahan songsang. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
புரியுதா? அப்ப இந்த ஃபார்முலா வந்து ஆக்சுவலி நீங்க இதுல பாத்தீங்கன்னா அதுல வந்து ubahan bergabung இருக்கு, மூணுமே இருக்கு. ஏன்னா laju அதிகமாரிச்சா jarak அதிகரிக்கும், laju அதிகரிச்சுச்சுன்னா masa வந்து குறைவா வரும். ஓகே, அப்ப இதுல வந்து ubahan bergabung இருக்கு. ஓகேயா? நம்ம வந்து உபஹனை வந்து இந்த சிம்பிளை வச்சு, இந்த சிம்பிள், ஓகே, இந்த சிம்பிள் வச்சு நம்ம வந்து ubahan bergabung செய்வோம். ஓகே, இந்த சிம்பிள் வந்து கண்டுபிடிச்ச ஒரு பேர் வந்து வில்லியம் எமர்சன். இவர் தான் வந்து அந்த சிம்பிளை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. Pada tahun 1768. Okey. Elektrik menjalankan eksperimen untuk mengkaji hubungan antara dua atau lebih pemboleh ubah. இப்ப வந்து dalam arus elektrik எடுத்துக்கோமே. Arus elektrikோட formula உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
மறந்து.
ஓகே, ஸோ இது வந்து இதுவும் அதே மாதிரி தான். இதோடைய ஃபார்முலா வந்து நீங்க இந்த மாதிரி போட்டிருக்கோம். ஓகே, ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு?
ஞாபகம் இருக்கு.
Can recall?
Yes, can recall.
W V, sorry, VIR. ஓகேயா? புரியுதுங்களா?
புரியுது.
VIRல வந்து V வந்து sama dengan I darab dengan R. Okay, so அப்ப இதனுடைய பாத்தீங்கன்னா hubungan பாத்தீங்கன்னா hubungan என்னது இது? Ubahan என்னது? Ubahan langsung. புரியுதா? எல்லாம் நேர் லெவல்ல இருக்கு, ஒரே மாதிரி இருக்கு இல்லையா? அப்ப I increase பண்ணா we increase பண்ணும், R increase பண்ணாலும் we increase பண்ணும். புரியுதுங்களா?
ம், புரியுது.
இதே இது வந்து நீங்க ஆப்போசிட்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா I sama dengan V bahagi dengan R. இப்ப இதுல வந்துட்டு R increase பண்ணா I வந்து குறையும். ஓகேயா? இதே வந்து V increase பண்ணுச்சுன்னா I வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இதுக்கு பேர் வந்து ubahan gabungan. ஓகேயா?
ம்.
Ada apa-apa soalan tak?
Ada.
Tak ada. Okay. So ubahan langsung வந்து நம்ம பார்த்துட்டோம். இப்ப இதுல வந்து ரொம்ப சுலபமான ஒரு contoh கொடுத்திருப்பாங்க. என்ன contohனா, நீங்க உங்க வீட்டுல உணவு தயாரிக்கிறதுக்கு வீட்டுல 5 பேர் இருந்தாங்கன்னா 5 cawan அரிசி போட்டீங்கன்னா 10 சாப்பாடு கிடைக்குது. இதே 10 பேர் இருந்தாங்கன்னா நீங்க 10 cawan அரிசி போட்டா உங்களுக்கு 20 சாப்பாடு கிடைக்கும். இந்த மாதிரி பெண்ணாவது அரிசி அதிகமா போட்டா உணவு அதிகமா கிடைக்கும். இப்ப இதுக்கு வந்து பேர் வந்து ubahan langsung. ஓகேயா?
புரியுது.
இதெல்லாம் புரியுதுல்ல? இப்ப நம்ம நேரா இங்க வந்துருவோம். ஓகே, இப்ப contoh பார்ப்போம். Contoh பார்த்துட்டீங்கன்னா, contoh பார்க்கறதுக்கு முன்னாடி அதனுடைய டெஃபினேஷன் பார்த்துருவோம். அப்படின்னா என்ன maksudனு பார்த்துருவோம். Ubahan langsung menerangkan perkaitan antara dua pemboleh ubah. Perkaitanனா ரெண்டு pemboleh ubahku இடையே உள்ள உறவு, அதாவது ரிலேஷன்ஷிப்பா அது காமிக்குது. இது relationship between two variables. Dengan keadaan apabila satu pemboleh ubah bertambah, maka pemboleh ubah X juga akan bertambah pada kadar yang sama dan sebaliknya. ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஓகே, இந்த hubungan வந்து நம்ம எப்படி எழுதுவோம்னா, hubungan ini juga ditulis sebagai Y berubah secara langsung dengan X. இந்த வாக்கியம் வந்து முக்கியம். Y berubah secara langsung dengan X-னு நம்ம இந்த வாக்கியம் வந்து ரொம்ப முக்கியம். அப்படியே எழுதி பார்க்கணும். ஓகே, ஸோ புரியுதுங்களா உங்களுக்கு? இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். Y berubah secara langsung dengan X வந்து அதுல வந்து அது ஒரு முக்கியமான வார்த்தை. ஓகே, ஸோ ஒன்னாவது contoh எடுத்துக்கிட்டோம்னா, ஓகே பாருங்க. Jumlah gaji seorang pekerja sambilan sebagai juru jual. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் சம்பாதிக்கிற அவருடைய சம்பளம் வந்து மொத்த சம்பளம் வந்து பார்ட் டைமா வேலை செய்யறாங்க, மொத்த சம்பளம். சில நேரத்துல வந்து சில வார்த்தைகள் வந்து not important. Okay, இப்ப அவர் பார்ட் டைமா வேலை செய்யறாரா ஃபுல் டைமா வேலை செய்யறாரா, இந்த கேள்விக்கு அது வந்து முக்கியம் கிடையாது. ஆனா நீங்க முதல் தடவை படிக்கிறப்ப உங்களுக்கு வந்து அது முக்கியமா இருக்கிற மாதிரி இருக்கனால நீங்க மெதுவா எல்லாத்தையும் படிச்சு முதல்ல புரிஞ்சுக்குங்க. CEO okay ஐயா, புரியுதா?
புரியுது.
Okay. Jumlah gaji seorang pekerja sambilan sebagai jurujual. Mathematics வந்து நிறைய தடவை வந்து லாஜிக் தான், உங்களுக்கே தெரியும். நீங்க அதிகமா வேலை செஞ்சா சம்பளம் அதிகமாகும். அப்ப இதுக்கு பாத்தீங்கன்னா நேரடியா பாத்தீங்கன்னா ubahan secara langsung. Okay, அவ்வளவுதான். அப்ப இதனுடைய உறவு வந்து கொடுத்துட்டாங்க. Hubungan ini juga ditulis sebagai Y berubah secara langsung dengan X. அப்ப இதுல பாத்தீங்கன்னா bilangan jam dia bekerja, jumlah gaji seseorang pekerja sambilan berubah secara langsung dengan bilangan jam dia bekerja. அப்ப அந்த மாதிரி அவங்க கொடுத்ததுனால என்ன அர்த்தம்னா, இப்ப அவங்களுடைய சம்பளம் வந்து அவங்களுடைய வேலை செய்யற நேரம் வந்து டபுள் ஆச்சுன்னா அவங்க சம்பளம் என்ன ஆகும்?
அவங்க வேலை செய்யற நேரமும் டபுள் ஆகும்.
இல்ல, அவங்க வேலை செய்யற நேரம் வந்து டபுள் ஆச்சுன்னா சம்பளம் என்னவாகும்?
டபுள் ஆகும்.
டபுள் ஆகும். அவங்க வேலை செய்யற நேரம் வந்து 40% குறைஞ்சிச்சுன்னா
அவங்க சம்பளமும் 40% ஏற்ற மாதிரி
குறையும், குறையும். ஓகே, அடுத்தது அவங்களுடைய இப்ப வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா ஆப்போசிட்டா கேக்குறாங்க. ஆப்போசிட் கேக்குறப்ப இந்த மாதிரி கேள்வி வந்துச்சுன்னா நீங்க முத முத என்ன பண்ணுங்க, இது வந்து நீங்க அந்த pemboleh ubah கண்டுபிடிக்கிறது இம்பார்ட்டன்ட். இதுதான் ஒன்னாவது pemboleh ubah. Berubah secara langsung போட்டது வந்து இது வந்து ubahan langsung. அப்புறம் அதனுடைய அடுத்த pemboleh ubah வந்து bilangan jam dia bekerja, அவ்வளவுதான். அப்ப நம்ம இதை முத முத எழுதுறப்ப இப்படி எழுதிக்கலாம். Gaji, அதாவது நீங்களே வந்து ஏதாவது ஒரு எழுத்து போட்டுக்கலாம். Gaji berubah.